ஐநூற்று நாற்பத்து ஏழு பேருந்துகள் இயக்கப்படாது என்பதால் அதில் முன்பதிவு செய்தவர்களுக்கு மாற்று ஏற்பாடுகள் செய்ய வெளிமாநில பதிவெண் கொண்ட ஐநூற்று நாற்பத்தி ஏழு ஆம்னி பேருந்துகள் இயங்காது என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் இதனை அறிவித்திருக்கிறது. வெளிமாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை தமிழ்நாட்டில் இயக்குவதால் அரசுக்கு வருவாய் இழப்பு என்று ஆய்வில் கண்டறியப்பட்ட நிலையில் ஐநூற்று நாற்பத்தி ஏழு பேருந்துகள் இயங்காது என்று அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் பாலாஜி இணைந்திருக்கிறார். பாலாஜி, இந்த ஆம்னி பேருந்துகள் ஐநூற்று நாற்பத்தி ஏழு பேருந்துகள் இயக்கப்படாத நிலையில முன்பதிவு செய்திருந்தவர்களுடைய நிலை என்ன, அதற்கு என்ன ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு?
ம். குறிப்பா இந்தியாவில் வந்து சுற்றுலா மேம்படுத்தும் நோக்கில் வந்து மத்திய மோட்டார் வாகன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் படி வந்து கனரக ஒப்பந்த வாகனங்களுக்கு வந்து ஆம்னி பேருந்துகளில் சுற்றுலா பயணிகளை ஏற்றி இறக்க செல்ல அகில இந்திய சுற்றுலா அனுமதி சீட்டு என்பது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த அனுமதி சீட்டை பெற்றுக்கொண்ட ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் அதனை முறையாக பயன்படுத்தாமல் சாதாரண பேருந்துகளைப் போல பயணிகளை ஏற்றி இறக்குவதாக போக்குவரத்து துறைக்கு தகவல் கிடைத்தது. அடிப்படையில் மேற்கொண்ட சோதனையில் முழுமையாக இதே போன்று பல்வேறு பகுதிகளில் வந்து முறைகேடாக இது போன்ற பேருந்துகளை இயக்குவதாக அவர்கள் தெரிந்த அடிப்படையில் அதன் மூலமாக தமிழக அரசுக்கு வந்து பல்வேறு லட்ச ரூபாய் வந்து வருவாய் இழப்பு ஏற்படுவதாகவும் தமிழக அரசு தரப்பிலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஏற்கனவே வெளி மாநில பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை தமிழக பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகளை மாற்ற வேண்டும் என்று ஏற்கனவே கிட்டத்தட்ட ஆறு மாத காலத்திற்கு முன்பாகவே தமிழக போக்குவரத்துறை ஆம்னி பேருந்து உரிமையாளர்களுக்கு கால அவகாசம் வழங்கியிருந்தது. எனினும் இதுவரை சுமார் வந்து ஐநூத்தி நாற்பத்தி ஏழு பேருந்துகள் தமிழக பதிவெண்ணுக்கு மாற்றாமல் வெளி மாநில பதிவெண் கொண்ட பேருந்துகளாக இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில் இந்த பேருந்துகளை இன்று முதல் வந்து இயக்குவதற்கு தமிழகத்தில் போக்குவரத்து துறை என்பது முழுமையான தடையை விதித்துள்ளது. இதன் காரணமாக இன்று முதல் இந்த ஐநூத்தி நாற்பத்தி ஏழு ஆம்னி பேருந்துகள், குறிப்பாக அந்த வெளி மாநிலம் பதிவெண் கொண்ட ஆம்னி பேருந்துகள் இயங்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக இதில் பயணம் செய்திருக்க அந்த முன்பதிவு செய்த பயணிகளின் நிலைமை என்பது தற்போது கேள்விக்குறியாகி உள்ளது. குறிப்பாக ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தினர் இந்த பிரச்சனையில் இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்வதற்காக இன்று சென்னை கோயம்பேட்டில் உள்ள ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்க அலுவலகத்தில் வந்து அடுத்த கட்ட ஆலோசனை கூட்டம் மேற்கொள்ளுள்ளனர். அந்த ஆலோசனைக்கு பிறகாக என்ன முடிவு எடுப்பார்கள் என்பதை அவர்கள் வந்து விரிவாக தெரிவிப்பதாகவும், அதற்கு பிறகாக தமிழக அரசின் நடவடிக்கை, அதே போல் தமிழக அரசிடம் தங்களது கோரிக்கையை முன்வைக்க இருப்பதாகவும், மேலும் மூன்று மாத காலத்திற்கு தங்களுக்கு இந்த கால நீட்டிப்பை தமிழக அரசு வழங்கினால் அதற்குள்ளாக தங்களுடைய பதிவெண்ணை மாற்றுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்வதாகவும் ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்திலும் தற்போது தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.